நாம் ஆண்டவரத்தில் அநேக நன்மைகளை கேட்டு கேட்டு பெற்றுக்கொள்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது ஆண்டவர் நம்மிடத்தில் என்ன எதிர்பார்க்கிறார் இந்த வருடத்திலே என்பதை பற்றி இந்த நாளிலே நாம் தியானிப்பது நமக்கு அதிக பிரயோஜனமாக இருக்கும் என்று சொல்லி நான் நம்புகிறேன். ஆண்டவருடைய காரியம் என்று சொன்னது அது லேசானது அல்ல. அநேக நேரங்களில் நம்ம ஆண்டவரை பயன்படுத்திக்கிறோம். ஆண்டவர் எனக்கு இதை செய்யணும் அதை செய்யணும்னு சொல்லி. ஆனால் ஆண்டவர் நாம் என்ன செய்யணும்னு சொல்லி எதிர்பார்க்குறோமோ அதை செய்கிறதே கிடையாது. சின்ன காரியமாக தான் ஆண்டவர் எதிர்பார்ப்பார், அதை கூட சிலர் செய்கிறதே கிடையாது. அப்படி இருக்கும்போது நம்முடைய வீட்டில் பிள்ளைங்க இருக்காங்க, பிள்ளைங்கிட்ட ஏதாவது ஒரு காரியத்தை செய்கிறோம் சொல்கிறோம், அந்த பிள்ளைங்க செய்யலைன்னா நமக்கு மனசுக்கு இவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அப்படி இருக்கும்போது நம்மை படைத்த பரம பிதாவானவர் நமக்கான கா சன தனக்கான சில காரியங்களை நமக்காக செய்யும் பொழுது நாம் அதை செய்ய வேண்டும் என்று சொல்லி நினைக்கும் பொழுது நாம் செய்யலைன்னு சொன்னால் அவருடைய மனது எவ்வளோ கஷ்டப்படும். அப்படி இருக்கும்போது நம்மை படைத்த தேவனுக்காக நாம் இந்த வருடத்தில் எதையாவது செய்ய வேண்டும் என்று சொல்லி நாம் கேட்கிறவர்களாக, நாம் அதை கேட்டு அதன்படி செயல்படுவர்களாக இருக்கத்தக்கதாக ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. நமக்கு தெரிந்த வசனங்கள் தான், ஆனாலும் கூட ஒரு வித்தியாசமான முறையிலே வித்தியாசமான கோணத்தில் இன்றைக்கி நாம் அதை நாம் தியானிக்க போகிறோம். அருமையானவர்களே, ஆண்டவர் சொல்கிறார், நம்ம ஒவ்வொருவரையும் ஆண்டவர் தம்முடைய சாயலாக படைத்தார். ஆனால் எதற்காக படைத்தார் அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செய்யணும், பார்க்கணும். அதான் ரொம்ப முக்கியமான காரியம். இதோ கேட்டுட்டு இந்த காதில் கேட்டு அந்த காதில் விட்டுட்டு போகிற மாதிரியான காரியங்களை நம்ம செய்யக்கூடாது. பாருங்கள், முதல்ல நாம் யார் என்பது நமக்கு தெரியும். உன்னை நீ அறிந்தால் உலகத்தில் போராடலாம்னு சொல்லி உலகத்தால் பாட்டு படிச்சு வச்சுருக்கான், அப்படிதானே? அப்படி இருக்கும்போது முதல்ல நமக்கு நம்மளை பற்றி என்ன செய்யணும் தெரியணும். இப்படின்னா எனக்கு பிடிக்காது, இப்படின்னா எனக்கு பிடிக்காது, எனக்கு ரொம்ப நான் பெரிய கோபக்காரனாக்கும், நான் பெரிய தைரியசாலியாக்கும், இப்படி சொல்லி நம்ம நம்மளை பற்றி அதிகமாக நினைப்போம். அப்படி இருக்கும் பொழுது ஆண்டவர் நினைக்கிறாரு, அப்படிதானே? மண்ணென்று நினைச்சாரா நினைவு கூறுகிறாராம். நாம் யாரு? மண்ணென்று நினைவு கூறுகிறார். ஆனாலும் மண்ணென்று நினைவு கூறுகிற ஆண்டவர் நாம் எப்படியெல்லாம் அவருக்காக நம்ம இருக்கணும் அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறாரு, சொல்கிறார். அருமையானவர்களே, ஆகையினால நம்ம முதல்ல ஆண்டவர் நம்ம என்ன சொல்லுகிறாருன்னு சொன்னால், நீங்கள் உலகத்துக்கு என்ன யாராக இருக்காங்க, உப்பாக இருக்கிறீர்கள்னு சொல்றார். அது யாரு? உப்பு. தனியாக உப்பு எடுத்து வாயில் போட்டு தும்பமா? தனியாக வாயில் எடுத்து போட்டு தும்பமா? தின்ன மாட்டோம், அப்படிதானே? உப்பு வேணும். ஆனால் உப்பு இல்லா பண்டம் குப்பையில் உப்பு. அது நம்ம இனிப்பு பண்டம் செய்தால் கூட கட்டாயமாக அதில் என்ன போடும், ஒரு ஆ உப்பு கொஞ்சம் என்ன செய்வோம், போடுவோம். அப்படின்னா தான் அந்த இனிப்பை தூக்கி என்ன செய்யும், கொடுக்கும். சர்பத்து போடும்போது கூட பாருங்கள் என்ன செய்வோம், சீனி போட்டாலும் நம்ம கட்டாயம் அதில் என்ன செய்வோம், கொஞ்சோண்டு உப்பு என்ன செய்வோம்? போடுவோம். ஆக உப்பு என்பது நம்முடைய வாழ்க்கையில் மிகவும் இன்றியமையாத ஒரு பொருளாக என்ன செய்யுது. அப்போ ஆண்டவர் சொல்றாரு, நீங்கள் உலகத்துக்கு எப்படி இருக்கீங்க? உப்பாக இருக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. உப்பை நம்ம போட்டுடுறோம், போட்ட பிறகு நம்ம போ போட்ட பொருளை உப்பை நம்ம பார்க்க முடியுமா? இல்லை. அரிசியை போட்டு சோறு பொங்குறோம், அது என்ன சோறாக என்ன செய்யுது? மாறிடுது. உப்பை நம்ம போடுறோம், ஆனால் அது தெரியுதா? தெரியல. தண்ணீர் தானே அது என்ன செய்யுது? கரைந்து விடுகிறது. என்ன செய்யுது? கரைந்து என்ன செய்யுது? விடுகிறது. பாருங்க, அந்த தன்மை எப்படி இருக்கும்? ஆனால் கைப்பு அப்படிதானே, கச கசப்பு த கலந்த ஒரு கைப்பாக அது என்ன செய்யும்? இருக்கும். ஆனாலும் அது நம்முடைய சமையலுக்கு மிக முக்கியமான ஒரு பொருளாக என்ன செய்யுது? நம்ம என்ன செய்கிறோம் பாரு. இந்த உப்புன்ற தன்மையை நம்ம பார்த்தோன்னா அந்த உப்பு தானும் கெடாது, மற்ற பொருட்களையும் கெட வைக்காது. தானும் என்ன செய்யாது? கெட்டு கெட்டு போகவே செய்யாது. அதான் முக்கியமான ஒரு காரியம். அப்போ அந்த உப்பு கெடாமல் இருக்கிறத்தக்கதாக நம்ம என்ன செய்யணும்? நிறைய காரியங்களை நம்ம என்ன செய்யணும்? செய்யணும். சரி, சிலர் வந்து பிளாஸ்டிக் டப்பாவில் உப்பை போட்டு வைப்பாங்க. அப்படி என்ன செய்யக்கூடாது? போடக்கூடாது. அதில் ஒரு வேதியியல் மாற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. வீட்டில் யாராவது பிளாஸ்டிக் டப்பாவில் போட்டிருந்தாலும் இன்றைக்கி எடுத்துருங்க, சரியா? ஒன்று ஒன்று கண்ணாடி பிங்க பிங்கானில் போடணும். இல்லைன்னா என்ன செய்யணும்? மண் சட்டியில் என்ன செய்யணும்? போடணும். பழைய காலங்களில் மண் சட்டியில் தான் என்ன செய்வாங்க? போடுவாங்க. போட்டு அடுப்பாங்கரையிலே என்ன செய்யும்? இந்த மண் சட்டி என்ன செய்யும்? இருக்கும். அப்படியே என்ன செய்யும்? தண்ணி இல்லாமல் அப்படி என்ன செய்யும்? நல்லா காஞ்ச லெவல்லையே இருக்கும். அப்போது இந்த உப்பை வந்து எந்த பொருள் எந்த இடத்துல வைக்கணுங்கிறதுல கூட ஒரு முக்கியமான காரியமாக என்ன செய்திருக்கு. அப்போ உப்பாக நாம் இருக்கணும்னு சொன்னால் இந்த உலகத்தில் நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்கணும்? ஆண்டவர்களாக என்ன செய்யணும்? இருக்கிறவர்களாக இருக்கணும். இந்த உப்பு உற்பத்தி பண்ணுற இடத்த நீங்கள் போய் பார்த்துருக்குறீங்களா? உப்பளம்னு சொல்லுவாங்க. யாரெல்லாம் பார்த்துருக்கா? நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, அப்படிதானே? சரி, அந்த உப்பளத்தில் என்ன செய்வாங்க? பெரிய பாத்தி மாதிரி கட்டி அதில் கடல் தண்ணியை கொண்டு கொண்டு என்ன செய்வாங்க? பாத்தி மூலமாக பாய்ச்சி வச்சுருவாங்க. சூரிய வெப்பத்தினால அந்த தண்ணி கடல் தண்ணியெல்லாம் ஆவியாகி அதில் உப்பு படிகங்கள் என்ன செய்யும்? தோன்றும். அதுக்கு நிறைய படிகங்கள் வச்சுருக்காங்க. அதுக்கு ஒரு அதை அளக்கிறதுக்கு ஒரு மீட்டர் மாதிரி ஒரு சின்ன இது என்ன செய்வாங்க? வச்சுருப்பாங்க. நமக்கெல்லாம் காலை நம்ம காய்ச்சல் பார்க்குறதுக்கு வச்சுருக்கோம்ல, அதே மாதிரி ஒரு மீட்டர் என்ன செய்வாங்க? வச்சுருப்பாங்க. அதை வச்சு போட்டு போட்டு என்ன செய்வாங்க? பார்ப்பாங்க. நான் பிள்ளைங்களை வந்து ஸ்கூலில் இப்போ இப்போ படிக்கும்போது பிள்ளைகளை நான் என்ன செய்யிருக்கேன்? கூப்பிட்டு போய் என்ன செய்யிருக்கேன்? பார்த்துருக்கேன். அந்த ஆட்கள் சொல்லுவாங்க, ஆச்சரியமாக என்ன செய்யும் இருக்கும். நமக்கு அதில் நடக்கக்கூட முடியாது. கால்லாம் அப்படி என்ன செய்கிறோம்? அரிச்சிரும். அப்படியே அறுக்கிற மாதிரி என்ன செய்யும் இருக்கும். ஆனாலும் அந்த இடத்துல என்ன செய்கிறாங்க? எல்லாருமா வேலை என்ன செய்கிறாங்க? செய்கிறாங்க. அப்போது அது என்ன செய்யுதுன்னு சொன்னால் தன்னிடத்தில் உள்ள தண்ணியை என்ன செய்யுது? விட்டு கொடுத்து விடுகிறது. என்ன செய்யுது? தண் தண்ணியை என்ன செய்யுது? விட்டு கொடுக்கிறது. அப்போ நாமும் எப்படிப்பட்டவர்களாக இருக்கணும்? உப்பாக இருக்கணும்னா நாமும் என்ன செய்யணும்? நமக்கான காரியங்களை, நாம் விரும்புகிற காரியங்களை, ஆண்டவர் விரும்பாத காரியங்களை நாம் என்ன செய்யணும்? விட்டு விட வேண்டும்.